அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரையில் அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்படும் வினாக்களை பார்த்து வந்துள்ளோம். அதில் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து வந்துள்ளோம். தற்பொழுது அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்படக்கூடிய பயன்கள் அல்லது பயன்பாடுகள் மற்றும் நன்மைகளை பற்றி இந்த பகுதியில் காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பகுதிக்கு செல்லலாம். பயன்கள் மற்றும் பயன்பாடுகள். இயற்பியல் பகுதியில் முதல் கேள்வி, நியூட்டனின் ஈர்ப்பியல் விதியின் பயன்பாட்டினை விவரி அல்லது பொது ஈர்ப்பியல் விதியின் பயன்பாட்டினை விவரி. பக்கம் எண் பதினொன்றில் இதற்கான விடை புத்தகத்தில் உள்ளது. இரண்டாவது கேள்வி, குவிலென்ஸின் பயன்பாடுகளை கூறுக அல்லது யாவை அப்படின்னு கேட்கலாம். பக்கம் எண் இருபத்தி ஒன்னில் இதற்கான விடை உள்ளது. இது ஒரு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கேள்வி, குழிலென்ஸின் பயன்பாடுகள் யாவை? பக்கம் எண் இருபத்தி ரெண்டில் இதற்கான விடை உள்ளது. நான்காவது கேள்வி, எளிய நுண்ணோக்கியின் பயன்பாடுகளை கூறுக. பக்கம் எண் இருபத்தி ஆறில் இதற்கான விடை உள்ளது. ஐந்தாவது கேள்வி, ஜூல் விளைவின் பயன்களை கூறுக. பக்கம் எண் ஐம்பத்தி ஒன்றில் இதற்கான விடை உள்ளது. ஆறாவது கேள்வி, மீயொலி அதிர்வுறுதலின் பயன்கள் யாவை? ஏழாவது கேள்வி, எதிரொலியின் மருத்துவ பயன்களை கூறுக அல்லது எதிரொலியின் பயன்களை கூறுக. இது இரண்டு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. எட்டாவது கேள்வி, ஒளி எதிரொலிப்பின் பயன்பாடுகளை கூறுக. பக்கம் எண் அறுபத்தி ஐந்தில் இதற்கான விடை உள்ளது. ஒன்பதாவது கேள்வி, டாப்ளர் விளைவின் பயன்பாடுகளை கூறுக. பக்கம் எண் அறுபத்தி ஒன்பதில் இதற்கான விடை உள்ளது. பத்தாவது கேள்வி, கதிரியக்கத்தின் பயன்களை கூறுக. பக்கம் எண் எண்பத்தி ரெண்டில் இதற்கான விடை உள்ளது. பதினோராவது கேள்வி, அணுக்கரு உலையின் பயன்கள் யாவை? பக்கம் எண் எண்பத்தி நாலில் இதற்கான விடை உள்ளது. பனிரெண்டாவது கேள்வி, வேளாண்மை துறையில் கதிரியக்க ரேடியோ ஐசோடோப்புகளின் பயன்கள் ஏதேனும் இரண்டினை எழுதுக. ஒரு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வேதியியல் பகுதியை காணலாம். முதல் கேள்வி, அவகேட்ரோ விதியின் பயன்பாடுகளை கூறுக. பக்கம் எண் தொண்ணூற்றி எட்டில் இதற்கான விடை உள்ளது. இந்த கேள்வியானது இரண்டு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, அலுமினியத்தின் பயன்களை கூறுக. பக்கம் எண் நூற்றி பதிமூன்றில் இதற்கான விடை உள்ளது. தாமிரத்தின் பயன்களை கூறுக. பக்கம் எண் நூற்றி பதினாலில் இதற்கான விடை உள்ளது. இது ஒரு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. நான்காவது கேள்வி, இரும்பின் பயன்களை கூறுக. பக்கம் எண் நூற்றி பதினாறில் இதற்கான விடை உள்ளது. ஐந்தாவது கேள்வி, உலோக கலவைகளின் பயன்களை கூறுக. அலுமினியத்தின் உலோக கலவை, தாமிரத்தின் உலோக கலவை, இரும்பின் உலோக கலவையினுடைய பயன்கள் பக்கம் எண் நூற்றி பதினாறில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆறாவது கேள்வி, எத்தனாலின் பயன்களை கூறுக. பக்கம் எண் நூற்றி அறுபத்தி ஒன்னில் இதற்கான விடை உள்ளது. ஒரு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஏழாவது கேள்வி, எத்தனாயிக் அமிலத்தின் பயன்களை கூறுக.
பக்கம் எண் நூற்றி அறுபத்தி ரெண்டில் இதற்கான விடை உள்ளது. எட்டாவது கேள்வி, அன்றாட வாழ்வில் கரிமச் சேர்மங்களினுடைய பயன்கள். அதாவது கரிமச் சேர்மம்னா ஹை ஹைட்ரோ கார்பன், ஆல்டிஹைடுகள், கீட்டோன்கள், கார்பாக்சிலிக் ஆசிட், எஸ்டர் போன்றவற்றினுடைய பயன்கள் பக்கம் எண் நூற்றி அறுபத்தி ரெண்டில் உள்ளது. ஒன்பதாவது கேள்வி, டிடர்ஜென்ட்களின் பயன்களை கூறுக. பக்கம் எண் நூற்றி அறுபத்தி நாலு இதற்கான விடை உள்ளது. அடுத்ததாக உயிரியல் பகுதியை காணலாம். உயிரியல் பகுதியில் முதல் கேள்வி, டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் நடைமுறை பயன்பாடுகளை எழுதுக. இரண்டு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான விடை பக்கம் எண் இருநூத்தி தொண்ணூற்றி நாலில் உள்ளது. இரண்டாவது கேள்வி, சூரிய மின்கலன்களின் பயன்கள். பக்கம் எண் முன்னூற்றி இருபதில் இதற்கான விடை உள்ளது. மூன்றாவது கேள்வி, உயிரி வாயுவின் பயன்கள் யாவை? பக்கம் எண் முன்னூற்றி இருபதில் இதற்கான விடை உள்ளது. நான்காவது கேள்வி, மகரந்த சேர்க்கையின் பயன்களை கூறுக. ஒரு முறை அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான விடை பக்கம் எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்றில் உள்ளது. அடுத்தது நன்மைகள் தொடர்பான கேள்விகளை காணலாம். இயற்பியல் பகுதியில் முதல் கேள்வி, தொலைநோக்கிகளின் நன்மைகளை கூறுக. பக்கம் எண் இருபத்தி ஏழில் இதற்கான விடை உள்ளது. இரண்டாவது கேள்வி, எல்இடி விளக்கின் நன்மைகளை பட்டியலிடுக அல்லது எல்இடி மின் விளக்குகளின் நன்மைகளை பட்டியலிடுக. பக்கம் எண் ஐம்பத்தி நாலில் இதற்கான விடை உள்ளது. அதாவது எல்இடி விளக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அதே கேள்விதான், எல்இடி மின் விளக்குன்னு சொன்னாலும் இதே கேள்விதான். அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, சாதாரண தொலைக்காட்சி பெட்டியை விட எல்இடி தொலைக்காட்சி பெட்டியினால் ஏற்படும் நன்மைகள் யாவை? கொஸ்டின் மாற்றி கேட்கலாம், அல்லது எல்இடி தொலைக்காட்சியின் நன்மைகள் யாவைன்னு கூட கேட்கலாம். அதற்கான விடை பக்கம் எண் ஐம்பத்தி ஐந்தில் உள்ளது. உயிரியல் பகுதியில் ஒன்று, தன் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள். பக்கம் எண் இருநூத்தி நாற்பத்தி நாலில் இதற்கான விடை உள்ளது. இரண்டு, அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகளை கூறுக. பக்கம் எண் இருநூத்தி நாற்பத்தி நாலு இதற்கான விடை உள்ளது. மூன்று, சூரிய ஆற்றலின் நன்மைகள் யாவை? பக்கம் எண் முன்னூற்றி இருபதில் இதற்கான விடை உள்ளது. நான்கு, உயிரி வாயுவின் மேன்மைகளை கூறுக. பக்கம் எண் முன்னூற்றி இருபத்தி ஒன்றில் இதற்கான விடை உள்ளது. ஐந்து, காற்றாற்றலின் நன்மைகளை கூறுக. பக்கம் எண் முன்னூற்றி இருபத்தி ஒன்றில் இதற்கான விடை உள்ளது. ஆறு, ஓத ஆற்றலினால் உண்டாகும் நன்மைகள் யாவை? பக்கம் எண் முன்னூற்றி இருபத்தி ரெண்டில் இதற்கான விடை உள்ளது. ஏழு, மழைநீர் சேமிப்பினால் உண்டாகும் நன்மைகள் யாவை? பக்கம் எண் முன்னூற்றி இருபத்தி மூன்றில் இதற்கான விடை உள்ளது.